சுவர்க்கவாசிகள் நரகவாசிகளை பார்த்து, மா சலக்கக்கும் ஃபீ சக்கர், சக்கர் என்னும் நரகத்திலே நீங்கள் வேதனை செய்யப்படுவதற்கும் சக்கர் என்னும் நரகத்தில் நீங்கள் நுழைவதற்கும் காரணம் என்ன என்று கேட்ட நேரத்தில் சக்கர் எனும் நரகத்தில் இருக்கக்கூடிய நரகவாதிகள் பதில் கூறுகிறார்கள். மூன்று பதில்களை கூறுகிறார்கள். முதலாவதாக, காலு லம் நக்கு மினல் முஸல்லீன், நாங்கள் தொழாதவர்களாக இருந்தோம். இரண்டாவது பதிலை கூறுகிறார்கள், வலம் நக்கு நுத்இமுல் மிஸ்கீன், மிஸ்கீன்களை அனாதைகளை நாங்கள் ஆதரிக்கவில்லை, அவர்களுக்கு நாங்கள் உணவு கொடுக்கவில்லை, அதனால் சக்கர் எனும் நரகத்தில் நாங்கள் வேதனை செய்யப்படுகிறோம் என கூறிவிட்டு மூன்றாவதாக, வகுன்னா நஹூலு மஅல் காயிலீன், வீணான வெறுக்கத்தக்க கெட்ட செயல்களை செய்து கொண்டிருந்தோர்களுடன் நாங்களும் இருந்தோம் என பதிலளித்தார்கள்.
اللهم صل على سيدنا.